விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவாக ரயில் நிலையம் முற்றுகை, ம.ம.க. போலீசார் இடையே தள்ளுமுள்ளு. டெல்லியில் போராட்டம் நடத்தி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக கோவையில் ரயில் நிலையம் முற்றுகை போராட்டம் நடத்திய மனிதநேய மக்கள் கட்சியினருக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. வேளாண் சட்டங்களை எதிர்த்து டெல்லியில் விவசாயிகள் தொடர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவாக பல்வேறு அமைப்பினரும் நாடு முழுவதும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த சூழலில் கோவையில் மனிதநேய மக்கள் கட்சியினர் ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அப்போது போலீசார் வைத்திருந்த தடுப்புகளை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்தியவர்கள் ரயில் நிலையத்திற்குள் நுழைய முயன்றனர். இதனைத் தொடர்ந்து போலீசாருக்கும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனிடையே அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி வேனில் ஏற்றி கைது செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தால் கோவை ரயில் நிலையம் அருகே சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக டெல்லியில் போராடுகின்ற இந்திய விவசாயிகளின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து விவசாயிகளின் கோரிக்கையை உடனடியாக மத்திய அரசு நிறைவேற்ற வேண்டும். மத்தியிலே ஆளுகின்ற பாஜக அரசு கொண்டு வந்த வேளாண்மை திருத்த சட்ட மசோதாவை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி நடைபெறுகின்ற இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து இன்றைக்கு தமிழகம் முழுவதும் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து இந்த போராட்டம் இங்கே கோவை ரயில் நிலைய முற்றுகை போராட்டம் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல நூற்றுக்கணக்கான மக்கள் ரயில் நிலையை முற்றுகையிட்டு இங்கே கைதாகிக் கொண்டிருக்கிறார்கள். உடனடியாக மத்திய அரசு விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியாவின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாயிகளின் முதுகெலும்பை முறிக்கக்கூடிய இந்த மத்திய அரசு உடனடியாக விவசாயிகளை அழைத்து பேசி அவர்களுடைய போராட்டத்தை திரும்ப பெற செய்ய அனைத்து நடவடிக்கையும் எடுக்க வேண்டும். விவசாயத்துக்காக கொண்டு வரப்பட்ட சட்டத்தை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக வலியுறுத்துகிறோம். அதோடு 8 வழிச்சாலையிலே தற்போது வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு விவசாயிகளிலிருந்து கைப்பற்றப்பட்ட நிலத்தை விவசாயிகளிடமும் ஒப்படைக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த நேரத்திலே நாங்கள் வலியுறுத்துகிறோம்.